Hello everyone, welcome back to our channel. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மூணார் ட்ரிப்போட டே 2 vlog தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காலையில் எந்திரிச்சதுலேருந்தே சரியான மழை. நிறைய பிளான் பண்ணி வச்சுருந்தோம் இங்கெல்லாம் போகணும் அப்படின்னு. ஃபஸ்ட்டு நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்தது பார்த்திங்கன்னா எலிஃபெண்ட் சவாரி தான். ஒரு 45 மினிட்ஸ் அங்கே தொடர்ந்து பயங்கர மழை. போயிட்டு வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அங்கேருந்து டேரெக்டாக போனது தான் டாப் ஸ்டேஷன். டாப் ஸ்டேஷனில் இந்த மழை வேறு பயங்கரமாக பெஞ்சிட்டு இருந்தது. வர வழியெல்லாம் சரியான மழை. மேலே ஏறி கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னா இங்கேருந்து ஃபுல் வியூவுமே பார்க்கலாம். இந்த டாப் ஸ்டேஷனில் நின்று ஃபோட்டோ வீடியோ கூட எடுக்க முடியல, அந்த அளவுக்கு குளிர் இருந்தது. அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு பக்கத்தில் வியூ பாயிண்ட் இருந்தது. அங்கெல்லாம் கொஞ்சம் ஃபோட்டோ வீடியோலாம் கவர் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஆஃப்டர்நூன் லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்திருக்க பிளேஸ் எக்கோ பாயிண்ட். இங்கேருந்து சவுண்டு கொடுத்தோம் அப்படின்னா அங்கே ஆப்போசிட்லேருந்து பயங்கர சவுண்டு வந்தது. அதெல்லாம் கொஞ்சம் நேரம் நானும் பாப்பாவும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேயும் கொஞ்சம் ஃபோட்டோஸ், வீடியோஸ், ரீல்ஸ்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம்.
எதுக்குள்ள கத்தணும்?
வர வழியில் நிறைய பேர் வண்டியெல்லாம் நிறுத்தி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னு போய் பார்த்தா 2 காட்டு யானை அங்கே இருந்தது. காட்டு யானையும் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்த இடம் பார்த்திங்கன்னா ஜெட்டு தான். இது வந்து ஒரு ஒரு ஆளுக்கும் வந்து 500 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நல்லா இருந்தது. இங்கே நீங்கள் வீடியோவில் பார்க்குறப்ப எவ்வளோ த்ரில்லிங்காக இருக்கோ அவ்வளோ அளவுக்கு அந்த த்ரில்லிங்கும் இருந்தது. செம்மையாக இருந்தது. நான், பாப்பா, என் ஹஸ்பண்ட் 3 பேருமே வந்து என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். மழை இருந்தனால இதுவும் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் நினச்சி போனோம். பட் அந்த டைம் மழை இல்லாதனால அலோவ் பண்ணாங்க. ஆல்மோஸ்ட் நாங்கள் ரீச் ஆனப்போ 5 o'clock 5:30க்கெலாம் வந்து க்ளோஸ் பண்ணிடுவேன்னு சொன்னாங்க. ஐயோ க்ளோஸ் பண்ணிடக்கூடாதுன்னு போய் விசாரித்தோம். சரி ஓகே 6 o'clock வரைக்கும் இன்றைக்கி அலோவ் பண்ணுவோம், ஏன்னா ரெயின் காலையிலேருந்து இருந்தனால எந்த இதுவுமே எடுக்கலை அப்படின்னு சொன்னனால லக்கிலி நாங்கள் அன்றைக்கி போனப்போ எங்களை அலோவ் பண்ணாங்க. அங்கேருந்து முடிச்சுட்டு கிளம்புறப்ப ஒரு 6, 6:15 இருக்கும்.
நெக்ஸ்ட்டு நம்ம பிளான் பண்ணி வச்சுருந்த ஆக்டிவிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா குதிரை சவாரி. குதிரை சவாரி சின்ன வயசில் போயிருக்கேன் கன்னியாகுமரியில். அதுக்கப்புறம் இங்கே தான் ட்ரை பண்ணுறேன். நானும் பாப்பாவும் போனோம். அந்த குதிரை ஓட்டுற பையன் செம்ம சின்ன பையன். ஆனால் அந்த குதிரையில் போகிறப்ப அந்த பையன் அழகாக அந்த கதைலாம் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தார். அதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே அந்த குதிரை மேலே சவாரி பண்ணிவிட்டு அந்த லைட்டாக அந்த சில்னஸோடு ட்ராவல் பண்ணது அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ஒரு குதிரை சவாரியும் நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனி கூட்டம் அதிசயம்.
வண்ணத்து பூச்சி உடம்பில் ஓவியங்கள் அதிசயம்.
துளை செல்லும் காற்று மெல்லிசையாதல் அதிசயம்.
குருநாதர் இல்லாத குயில் பாட்டு அதிசயம்.
அதிசயமே அசந்து போகும் நீ எந்த அதிசயம்.
நீங்கள் பார்த்துட்ருக்கிறது டீ எஸ்டேட் தான், ரிப்பிளோடது. அப்படியே டீ தூள் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு போனப்போ இந்த பஸ்ஸில் இருந்து எல்லாம் வந்திருக்க பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த பஸ்ஸில் பயங்கர சவுண்ட்லாம் கொடுத்து வைப் பண்ணிட்டாங்க. வெளியில் பாட்டு போட்டு ஆடிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கே நல்ல வைப் ஆயிடுச்சு. அதையும் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ரிட்டன் ரூம் வரப்போ ஒன்றுமே தெரியல. மிஸ்டெல்லாம் கவர் பண்ணி வழியெல்லாம் ரொம்ப இதாக இருந்தது. அந்த இதையும் நம்ம நல்லா ஃபீல் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு ரூமுக்கு வந்துட்டோம்.